கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நித்திய கிருபையுடன் நமக்கு இரங்க வேண்டுமென்றால் கர்த்தருடைய முகத்தின் பிரசன்னம் நம்ம மேலே இருக்க வேண்டும். அந்த பிரசன்னம் நம்மை விட்டு தடைபடுமானால் தேவன் நம்மை புறக்கணிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நாம் எந்த இடத்திலே புறக்கணிக்கப்படுகிறோம் என்றால், அற்பகாலம் உண்ட கோபத்தினால் என்று முதல் வரியிலே நாம் வாசிக்கிறோம். நம்மிலே தேவ கோபம் எழும்பொழுது நாம் புறக்கணிக்கப்படுகிறோம். நம்முடைய அக்கிரமங்களும் மீறுதல்களும் தேவனை விட்டு நம்மை பிரிக்கிறதா இருக்கிறது. இதைத்தான் உபாகமத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது 32ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அங்கு அருவருப்பான பலி செலுத்தப்படுகிறது. ஜெனிப்பித்த கன்மலையை மறந்து போனார்கள். இதை பார்த்து அவர் கோபம் கொண்டதினாலே அங்கு தம்முடைய முகத்தை மறைக்கிறவராயிருக்கிறார். அவருடைய துதியை சொல்லி வருவதற்காகவே நம்மை ஏற்படுத்தினார். நாம் அதையெல்லாம் மறந்து நாம் நம்முடைய இஷ்டத்தின்படி நம்முடைய பிரியத்தின்படி நடந்து கொள்ளும் பொழுது தேவ கோபம் நம்மிலே வருகிறதா இருக்கிறது. இப்படி தேவன் தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்கும் பொழுது நம்முடைய ஆவி கலங்கி போகிறது. இதை சங்கீதக்காரன் 143ஆம் சங்கீதத்திலே சொல்லும் பொழுது, என் ஆவி தோய்ந்து போகிறது, நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாகாதபடி உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதையும் என்று சொல்லுகிறார். தேவனுடைய முகத்தின் பிரசன்னத்திலே வாழ்ந்தவர், தேவனுடைய சமூகத்தை நித்தமும் தேடுகிறவர். ஆகவேதான் அவர் அநேக சங்கீதங்களிலே உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதையும் என்று சொல்லி கேட்பதை நாம் பார்க்கலாம். ஆகவே நமக்கு தேவ பிரசன்னம் தடைபடுகிறது என்றால் எந்த இடத்திலே தேவனை நாம் கோபப்படுத்தினோம், எந்த இடத்திலே தேவ பிரசன்னம் நம்மை விட்டு விலகி போனது என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஓசியா 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இஸ்ரவேல் எனக்கு மறைவானதல்ல என்று சொல்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய பார்வைக்கு நாம் மறைவானவர்கள் அல்ல. ஆனால் நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நம்முடைய மீறுதலின் நிமித்தம் நாம் தூரமாக்கப்பட்டாலும் அந்த அதிகாரத்தின் கடைசியிலே நாம் வாசிக்கும் பொழுது தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் உணர்ந்து அவைகளை விட்டு தேவ சமூகத்தை தேடும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார் என்று எசேக்கியேலை கொண்டு சொல்லுகிறார். இங்கே எசேக்கியேல் 39ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே, நான் இஸ்ரவேல் வம்சத்தாரின் மேல் என் ஆவியை ஊற்றினபடியினால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏனென்றால் அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. அவருடைய கோபம் நம்மை அவருடைய பக்கத்திலே நம்மை மறுபடியுமாய் கொண்டு வருமானால் நாம் தேவனிடத்திலிருந்து இரக்கத்தையும் சகாயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே ஏசாயா 54ஆம் அதிகாரம் முழுவதுமாக ஒரு சமாதான உடன்படிக்கையின் வார்த்தைகளாகவே நாம் பார்க்க முடியும். 7ஆம் வசனத்திலே, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அந்த இமை பொழுது கைவிடுகிற நேரம், இமை பொழுது தம்முடைய முகத்தை மறைக்கிற நேரம் நம்முடைய வாழ்வின் எல்லாமே தோல்வியாக முடிந்துவிடும். ஆகவே நாம் அதை உணர்ந்து தேவ சமூகத்தை கிட்டி சேர்வோம். நித்திய கிருபையுடன் தேவன் நமக்கு பாராட்டுகிற அந்த இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் நம்முடைய பிழைகளை உணர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு தேவனை நாம் கிட்டி சேரும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு நித்திய கிருபையுடன் இறங்குகிறவராயிருக்கிறார். அவருக்கு பிரியமானதை செய்வோம். அவருடைய இரக்கத்தையும் கிருபையையும் நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் ஆபத்து நாளிலே உடைய முகத்தை எனக்கு மறையாதையும் இந்த வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது உடைய முகத்தை எங்களுக்கு மறையாதபடி உடைய முகத்தின் ஆண்டவரே பிரசன்னத்தை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நீர் வீச செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் மன்னித்து ஆண்டவரே நித்திய கிருபையுடன் நீர் எங்களுக்கு இறங்குவீராக. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.